நாம் ஒரு பொருளை கப்பல்லையோ அல்லது விமானத்துலேயோ ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா CHA மூலியமாக தான் குட்ஸை நாம் ஷிப்லேயோ ஃப்ளைட்லேயோ லோட் பண்ண முடியும். ஸோ அந்த CHA அப்படின்றது full form customs house agent. ஒரு பையர்கிட்ட negotiate பண்ணுறதை விட ஒரு சிஹெச்ஏட்ட negotiate பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். எப்படி ஒரு சிஹெச்ஏட்ட அல்லது ஒரு ஃப்ரைட் ஃபார்வர்டுக்கிட்ட நாம் ஒரு பெட்டராக ஒரு ப்ரைஸை negotiate பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலியமாக 3 நாட்கள் எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றின வகுப்பு இருக்குது. இதில் ப்ராடக்ட் செலெக்ஷன், பையர் ஐடென்டிஃபிகேஷன், அதுக்கடுத்து 100க்கும் மேற்பட்ட பையர்ஸ், எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் மூலியமாக நாம் எப்படி பையரோட டீட்டெயிலெலாம் பெறுறது அப்படின்றத பற்றி முழுமையாக அந்த 3 நாள் வகுப்பு இருக்கும். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அல்லது இந்த வகுப்பில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா BI, அதாவது பையர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு 9043441374 ஸ்க்ரீனில் அந்த நம்பர் வரும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ இந்த ஏற்றுமதியில் CHA துணை இல்லாமல் நாம் நம்மளோட சரக்கை வெளிநாட்டுக்கு அனுப்பவே முடியாது. ஸோ அப்படி அனுப்பும்போது நான் பல வருஷமாக இந்த பிஸ்னஸில் இருக்கிறதுனால எனக்குன்னு ஒரு CHA இருக்காங்க, எனக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக பிஸ்னஸ் போயிட்டுருக்குது. ஆனால் புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்க ரொம்ப திணறி போயிடுவாங்க. CHA முதல்ல கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆன்லைனில் சர்ச் பண்ணி எடுத்துடலாம். அவங்க கொட்டேஷன் கொடுக்குறாங்க, அந்த கொட்டேஷன் கரெக்டானு வெரிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மோர் தென் 5 or 6 CHA கிட்ட, வேறு வேறு சிஹெச்ஏட்ட கொட்டேஷன் வாங்கலாம். ஸோ கொட்டேஷன் அப்படி வாங்கும்போது நமக்கு யார் பெட்டர் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து தெரியும். ரெண்டாவது, அதில் இந்த சர்சார்ஜு அதெல்லாம் போட்டிருப்பாங்க, ஃப்ளைட்டோட பேஸ் ஃபேர் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் negotiate பண்ணணும். இந்த negotiate பண்ணுறதுக்கு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி வால்யூம் பண்ணுறீங்களா, பல்க் வால்யூம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வால்யூமை பேஸ் பண்ணி negotiate பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு வேற ஒரு CHA வந்து இந்த மாதிரி கோட் பண்ணியிருக்கிறாரு, ஸோ நீங்கள் அந்த ரேட் எனக்கு கோட் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக கோட் பண்ணிங்கன்னா நான் உங்களுடைய ட்ராவல் ஆகிறேன், எனக்கு வந்து ரெகுலராக ஆர்டர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாம் கொஞ்சம் negotiate பண்ணி ப்ரைஸை குறைக்கிறதுக்கு பார்க்கலாம். ப்ரைஸை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் குறைச்ச ப்ரைஸை வந்து நாம் கொட்டேஷனை வாங்கிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு $1000 சொல்கிறான்னு வைங்க, நீங்கள் அப்புறம் அப்படி இப்படி பேசி ஒரு $800 ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. சரி சார் $800 போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாரு. ஓரல் கமிட்மெண்ட்டு தான். ஆனால் ரிட்டர்னில் எவ்வளோ கொடுத்துருப்பாரு? 1000 கொடுத்துருப்பாரு. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 800 எனக்கு கொட்டேஷனாக கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கணும். ஏன்னா நாளைக்கு டாக்குமெண்ட் தான் பேசும். நாளைக்கு திருப்பி அவர் குட்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டு $1000 பில் போட்டாருன்னு வைங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதனால் அந்த மாதிரி ப்ராப்பராக வாங்கிக்கணும்.
மூணாவது, வேர்ல்டு வைடு என்ன நடக்கு, இதுதான் வந்து நம்ம ஆளுங்க பண்ணுறதே இல்லை. உலக அளவில் இன்றைக்கி இந்த ஃப்ரைட் ஃபார்வர்டிங் பிஸ்னஸில் நிறைய யூடியூப் சேனல்லாம் இருக்குது. சைனாலேருந்து ஒரு யூடியூப் சேனல் ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஃப்ரைட் ஃபார்வர்டிங் சம்மந்தமான நியூஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. கண்டெய்னர் அவைலபிலிட்டி எப்படி இருக்குது, ஃப்ரைட் காஸ்ட்டு வந்து வேர்ல்டு வைடு எப்படி இருக்குது, ஃபியூவல் ப்ரைஸ் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இன்றைக்கி ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் கூகுள் பண்ணாலே போதும், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அப்டேட்டில் இருங்க. நீங்கள் ஒன்றும் பின் பாயிண்ட்டாக உங்களுக்கு இங்கேருந்து அமெரிக்காவுக்கு வாஷிங்டன் போர்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கால்குலேட் பண்ண சொல்லலை. ஜஸ்ட்டு திடீர்னு நீங்கள் ஒரு தடவை கொட்டேஷன் வாங்கியிருப்பீங்க, ரஃபாக ஒரு ஐடியா இருக்கும். அடுத்து ஷிப்மெண்ட்டுக்கு கொட்டேஷன் வாங்கும்போது அதை விட 25-30% அதிகமாக இருந்ததுன்னா ஏன் அந்த மாதிரி அதிகமாகுது அப்படின்ற அவேர்னஸ் முதல்ல உங்களுக்கு வேணும். அவர் CHA சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம கேட்கக்கூடாது. அவர் வந்து உலகளவில் எந்த ஒரு மாற்றமுமே நடக்கலை, ஃபியூவல் ப்ரைஸ்லேருந்து கண்டெய்னர் அவைலபிலிட்டிலேருந்து எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் போன தடவை கூட இந்த தடவை கொட்டேஷனில் வந்து அவர் அதிகப்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னா நீங்கள் யோசிக்கணும், ஏன் அதிகப்படுத்தி கொடுத்துருக்காரு. அப்போ அவர்கிட்ட கேட்கலாம். கேட்கும்போது அவர் ஒன்று சொல்லுவார், இல்லையே நான் மானிட்டர் பண்ணி தானே இருக்கேன், அப்படி ஒன்றும் ஒரு ஷார்ட்டேஜ் இருக்க மாதிரி தெரியலையே, ஃபியூவல் ப்ரைஸ் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்க மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது பதில் பேசுகிறதுக்காவது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஓகே, அந்த ஜென்ரல் அவேர்னஸை நம்ம கண்டிப்பாக வளர்த்துக்கணும். நமக்கு இன்றைக்கி ஆர்டர் வந்து அந்த அளவுக்கு பிஸியாக இல்லை, அதாவது மாதம் மாதம் நம்ம ஷிப்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லாட்டா கூட இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம இந்த பிஸ்னஸில் இருக்கோம் இல்லைங்களா, அதனால் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்படி பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 4-5 ஷிப்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கடுத்து முழுக்க முழுக்க அவர் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். நீங்கள் வந்து அவர்கிட்ட நல்லா negotiate பண்ணலாம், கிரெடிட் வாங்கிக்கலாம். ஒரு வாரம் கழித்து நான் பேமெண்ட் தரேன் அப்படின்னா கூட ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி வசதிகளை நாம் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இதில் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். முதல்ல வரும்போது எல்லாருமே வந்து சரி ஒரு ஆடு கிடச்சிருச்சு பிரியாணி போட்டுருவோன்னு நினைப்பாங்க. ஆனால் எல்லாருமேனா எல்லா ஃப்ரைட் ஃபார்வர்டர்ஸையும் நான் சொல்லலை, ஒரு சில CHS வந்து அந்த மாதிரி நினைக்கக்கூடும். ஆனால் ஒரு பீரியட் ஆஃப் டைம் உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஓ, இவர் வந்து ஜெனூன் எக்ஸ்போர்ட்டராக இருக்கார், ஆர்டர்ஸ் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்குது, இவரை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க ஒரு கண்ட்ரோல்டு ப்ரைஸில் நீங்கள் ஷிப்மெண்ட் பண்ணலாம். ஓகே.